கீச் கீச் என்ற இனிமையான சிட்டுக்குருவியின் சத்தத்துடன் விடிந்த நாட்கள் கடந்த கால தலைமுறையினருக்கு நன்றாக நினைவிருக்கும். நகரமயமாதலுக்கு நடுவே இருக்கும் சில குக்கிராமங்களில் உள்ள வீடுகளில் மின் விசிறியின் மேல்புறம், தெருவிளக்கு கம்பங்களில் என பல இடங்களில் இன்றும் சிட்டுக்குருவிகளின் கூடுகளை நாம் பார்க்க முடியும். ஆனால் தற்போதைய காலகட்டத்தில் குறிப்பாக சிறுவர்களுக்கு சிட்டுக்குருவி என்ற ஓர் இனம் பற்றி அறிந்திருப்பார்களா என்பது கேள்விக்குறிதான். அதிலும் நகர்ப்புறங்களில் வாழ்பவர்கள் சிட்டுக்குருவிகளை பார்ப்பதும் அரிதிலும் அரிதாகிவிட்டது. சிட்டுக்குருவியின் அழிவு குறித்து பல்வேறு ஆய்வுகளும் எச்சரித்த வண்ணம் உள்ளன. இந்நிலையில் சிட்டுக்குருவியின் அவசியம் குறித்தும் அது பற்றிய விழிப்புணர்வு மக்களிடத்தில் ஏற்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறார் கூடுகள் அறக்கட்டளையின் நிறுவனர் கணேசன்.
இந்த பறவைகளுக்கான விழிப்புணர்வு வந்து ஒவ்வொரு தனி மனிதர்களுக்கும் கண்டிப்பாக தேவை. இதை பாதுகாக்கணும் அப்படின்னா பெருசாக நம்ம எதுவும் பண்ண தேவையில்ல. அதுக்கான ஒரு சின்னதாக ஒரு இடம் மட்டும் கொடுத்தா போதும். இப்போ ஏதோ ஒரு பாக்ஸு மழை தண்ணி படாமல் வெயில் படாமல் ஒரு பால்கனி கீழே வச்சிங்க அப்படின்னா, பால்கனியில் சில பேர்லாம் கிரில்லு போட்டு க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. அது வந்து கிரில்லு போட்டு க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. அதில் வச்சா கண்டிப்பாக வரும். நிறைய விஷயங்களை நம்ம வந்து ஃபோட்டோவில் தான் பார்த்துட்ருக்கோம், புகைப்படமாக பார்த்துட்ருக்கோம். வருங்கால தலைமுறைகள் வந்து புகைப்படத்தில் பார்க்கக்கூடாது, இதை நேரில் பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த ஒரு முயற்சி நாங்கள் எடுத்து பண்ணிகிட்ருக்கோம்.
சிட்டுக்குருவி இனம் அழிந்ததற்கான காரணங்களை அடுக்குகிறார் கூடுகள் அறக்கட்டளையின் துணை நிறுவனர் சாந்தினி.
இதுவரைக்கும் 12,000 குருவி கூடுகள் நம்ம பள்ளி கல்லூரி மாணவர்களிடையே கொண்டு போய் சேர்த்துருக்கோம். நம்மளோட எதிர்காலம் குறிக்கோள் வந்து 1,00,000 குருவி கூடுகள் நம்ம சென்னையில் மட்டும் நம்ம குழந்தைங்க மூலியமாக கொண்டு போய் சேர்க்கணும்னு நினச்சிட்ருக்கோம். ஏன் இந்த அழிவு, ஏன் இந்த ஏற்பாடு, இந்த ஷெல்டர் ஏன் மேக் பண்ணோம் அப்படின்னா, நம்ம காற்று போகாத அளவுக்கு நம்ம வீடுகள் இப்போ நம்ம நகரமயமாக்கியாச்சு. அப்புறம் பிள்ளைங்களுக்கு நம்ம நிலா காட்சி ஊட்டுவோம், வெளியில் இருக்க பறவைகள் மரங்களை காமிச்சு நம்ம சாதம் ஊட்டிகிட்டு இருந்தோம். இப்போ ஒரு ஃபோனையும் ஒரு டிவியுமே நம்ம டிபெண்ட் பண்ணி சாப்பாடு ஊட்டிகிட்டு இருக்கோம். அது மூலியமாக சிதறதை வச்சு அது உணவாக எடுத்துகிட்டு இருந்தாச்சு பறவைகள்.
சிறுவர்களுக்கு சிட்டுக்குருவிகளின் முக்கியத்துவத்தை தெரியப்படுத்துவதே தற்போதைய தலைமுறையினரின் கடமையாக இருக்கும்.
அப்பா குருவி, செகண்ட் வந்து அம்மா குருவி. அப்புறம் வந்து அது குஞ்சு முட்டை போடும். அப்புறம் அது குஞ்சு பிரித்து அந்த ஃபேமிலி போயிடுச்சு, வேறு ஃபேமிலி வரும். நாங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நிறைய குருவி பாக்ஸ்லாம் கொடுத்துருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் குருவி பாக்ஸ்லாம் வைங்க, உங்கள் வீட்லேயும் வளரும்.
அழிந்து வரும் சிட்டுக்குருவி இனங்களை ஏன் பாதுகாக்கணும், நம்ம சுற்றுச்சூழலுக்கு அது எந்த அளவுக்கு முக்கியத்துவம், ஒரு தனி மனிதன் அந்த கூடுகளை வீடுகளில் வைத்து அதை எப்படி பாதுகாத்து வளர்ப்பது அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்த்தோம். டிடி தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ராகவனுடன் ராஜகோபாலன் சத்யநாராயணன்.